நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் கிசான் தகவல் ஒரு வெளியாகி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம் பி எம் கிசான் திட்டத்தின் மூலமாக இந்தியாவில் நலிவடைந்த விவசாயிகளுக்கு நிதி உதவி வழங்க மத்திய அரசு பிரதான் மந்திரி கிசான் சம்மான் நிதி யோஜனா என்ற திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது இந்த திட்டத்தின் கீழ் தகுதி பெற்ற விவசாயிகளுக்கு ஒவ்வொரு ஆண்டும் ஆறாயிரம் ரூபாய் நிதி உதவியானது மூன்று தவணைகளாக பிரித்து வழங்கப்படுகிறது இதுவரை பதினேழு தவணைகள் வழங்கப்பட்டுள்ள நிலையில் பதினெட்டாவது தவணை வழங்கப்பட்டது அதிகாலை பதினெட்டாவது தவணையை பெற்ற பயனாளிகள் மகிழ்ச்சியுடன் இருக்க சில விவசாயிகளுடைய கணக்கில் பணம் வராமல் இருக்கலாம் இது பல்வேறு காரணங்களால் நேரிடக்கூடும் பணம் வராததற்கான காரணங்களை ஆராய வேண்டும் அந்த வகையில் பயனாளிகள் அதிகாரப்பூர்வ இணையதளத்திற்கு சென்று பகுதியில் உள்ள பயனாளர் நிலையை சரிபார்க்கலாம் மொபைல் எண் அல்லது பதிவு எண்ணை உள்ளீடு செய்து கெட் டேட்டா பட்டனை அழுத்தி கணக்கில் பணம் வராததற்கான காரணம் கே ஒய் சி புதுப்பிப்பு இல்லை என்பதை தெரிந்து கொள்ளலாம் மேலும் விவசாயிகள் தங்களுடைய கே ஒய் சி ஆவணங்களை விரைவாக புதுப்பிக்க வேண்டும் KYC புதுப்பிக்கப்பட்ட பிறகு PM கிசான் திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் தொகையை அவர்கள் பெற முடியும் கே தேவைகள் பூர்த்தி செய்யப்பட்ட பிறகும் பண வரவில்லை என்றால் ஒன்று ஐந்து ஐந்து ஒன்று இரண்டு நான்கு மூன்று என்ற தொலைபேசி எண்கள் மூலமும் புகார் அளிக்கலாம் சோ வந்து பாத்தீங்கன்னா பி எம் கிசான் திட்டத்துடைய பதினெட்டாவது தவணை தொகையானது வெளியிடப்பட்டிருக்கு சிலருக்கு இந்த பணம் வந்து வெளியிடப்படாமல் இருக்கலாம் அதுக்கு வந்து அந்த விவசாயிகள் அவங்களுடைய கேஒய்சியை முறையாக அப்டேட் பண்ணாமல் இருக்கிறது தான் காரணமாக இருக்க வாய்ப்பு இருக்கு ஸோ நீங்கள் பி எம் கிசான் டாட் ஜிஓவி டாட் இன் அப்படின்ற இணையதளத்தில் போயிட்டு உங்களுடைய கேஒய்சியை அப்டேட் பண்ணிங்கன்னா உங்களுக்கும் பணம் வந்துடும் கண்டிப்பாக இந்த அப்டேட் உங்களுக்கு பயனோட தான் இருந்திருக்கும் நம்புறோம் மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து நினைந்துருங்கள் தேங்க்யூ ஃபார் வாட்சிங்